Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பரவலாக ஆன்லைனில் மீடியாலெல்லாம் சுற்றி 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 வர ஒரே விஷயம் என்னென்னா கூட்டணி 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 கூட்டணி. தமிழக வெற்றி கழகம் யார் கூட கூட்டணி வைக்க போகிறாங்க, யாருக்கு என்ன பதவி கிடைக்க போகுது, கூட்டணி வச்சா எப்படி பதவி கிடைக்கும், யார் சிஎம் ஆக போகிறாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் மீடியாலையும் வருது, சோஷியல் மீடியாலையும் வருது, எல்லா எக்ஸ்தலத்தில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இதுதான் ஹைலைட்டாக போயிட்டுருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயம், நான் கொடுக்க வேண்டிய விளக்கம் ஒன்று இருந்தது. ஸோ அது விளக்கிடலாம் இன்றைக்கின்றனால இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா பரவலாக அதிகமாக பேசுகிறாங்க, விஜய் அவர்கள் இவரோட கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும், இவங்களோட கூட்டணியாக இருக்குமா, இல்லை இவங்களோட பி டீமாக இருக்குமா, இது எப்படி இது போர்ட்ரேட் பண்ண போகிறாங்க, எந்த மாதிரி இருக்க போகுது. ஏன்னா நம்ம தலைவர் தளபதி பார்த்தீங்கன்னா மாநாட்டிலே சொல்லிட்டார், ஆட்சியில் அதிகாரம் கொடுக்க போகிறோம், எல்லா இதுலேயும் பங்கு கொடுக்க போகிறோம்னு சொன்னதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக இவர் அடிச்சிட்டாரு. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி வரப்போதா, சீமான் அவர்கள் உள்ளே வர போகிறாங்களா, ஏடிஎம்கே உள்ளே வரப்போதா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா பல மக்கள் மத்தியிலும் சரி அரசியல் வட்டாரத்திலும் என்ன கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நபர்கள் பார்க்கும்போது உங்கள் எங்கள் வாழ் கூட தான்டா கூட்டணி வர போகிறாங்க, வேறு வழி இல்லை. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி இருந்தால் செம்மையாக இருக்கும், அடுத்த தமிழகம் நம்ம கையில் தான், அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய வேறு மாற்றுக் கட்சியில் இருக்க நிறைய பேர் நம்மக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். தலைமை சைட்லேருந்து கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு விஷயத்தில் அவங்க கிளாரிஃபை பண்ணியிருந்தாங்க. இப்போது ரீசெண்டாக நேற்று வீடியோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஐயநாதன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஜய் அவர்கள் சொன்னார், இந்த மாதிரி இந்த டீம் எங்களோட வந்து சேர்ந்துருவாங்கன்ற ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரலாக இருந்தது. ஸோ மேபி விஜய் அண்ணனும் ஏடிஎம்கேவும் கை கோர்ப்பாங்கன்ற மாதிரி ஏகப்பட்ட ரூமர்ஸ்லாம் வெளியே சுற்றிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு வியூகம், அதாவது ஏதோ ஒரு பிரிண்ட் மீடியாவில் பேப்பரில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே கூட கை கோர்க்க போகிறாரு, அவங்க பார்த்தீங்கன்னா முதலமைச்சர், நம்ம பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சராக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று வெளியாக இருந்தது. அது ஒரு பெரிய ஆர்டிக்கல். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கழக பொதுச் செயலாளர் சைட்லேருந்து தலைமையிலேருந்து பார்த்தீங்கன்னா அது ஃபேக் நியூஸு, அந்த மாதிரி எந்த அறிக்கையும் எந்த ப்ராமிசஸும் கூட்டணியை பற்றிலாம் நாங்கள் இன்னும் பேசவும் இல்லை, அது அதிகாரபூர்வமான விஷயம் கிடையாது, பொய்யான தகவல்னு சொல்லி தலைமை சைட்லேருந்து வந்தது. அது நம்மலாம் எல்லாருமே ஷேர் பண்ணோம். ஸோ அந்த விஷயம் முடிஞ்சிச்சு. இப்போ ஐயநாதன் அவர்கள் இந்த விஷயம் பேசணுன்னா திரும்பவும் அந்த விஷயம் பூம் ஆயிடுச்சு, நிறைய இடத்துல பேசப்பட்டு வராங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் இந்த இடத்துல கன்வே பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய பேர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணாலும் பண்ணுங்கள், இல்லை சேவ் பண்ணாலும் பண்ணி வச்சுக்கோங்க. அடித்து சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜயண்ணன் தான் சிஎம் கேண்டிடேட். அதில் எந்த டவுட்டுமே இல்லை. எவ்வளோ கட்சிகள், எந்த கட்சிகள் கூட்டணி வந்தாலும் வரலனாலும் எங்கள் தலைவர் தளபதி தான் சிஎம் கேண்டிடேட். அப்படி இருந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எங்கள் கட்சியில் கூட்டணி வந்து சேரலாம். என்னோட வியூகம் வந்து தலைமை சொல்லலை, ஸோ தலைமையிலேருந்து அறிவிப்பு வரல. என்னோட ஒரு விஷயம், என்னோட ஒரு நான் நினைக்கிற விஷயம், இது இப்படி தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிற விஷயம், எங்கள் தலைவர் தாங்க சிஎம்மாக இருப்பார். அதுக்கப்புறமா இருந்தால் யார் வேணா இருக்கலாம். ஏன்னா எங்களோட கட்டமைப்பும் எங்களோட கூட்டமும் எங்கள் கூட இருக்கிற தோழர்களும் நாங்கள் பண்ணுற விஷயங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்கீங்க. நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்து பாதி தாங்க ட்ராவல் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே எந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படுத்தி இருக்குன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் கூட்டணி ஆசைப்பட்டு வந்தீங்கன்னா அது எங்கள் தலைவர் தளபதி தான் சிஎம்மாக இருப்பார். அது கீழே என்னென்ன பதவிகள்ன்றது அவங்களுக்குள்ளே டிஸ்கஷன் பண்ணி அது பண்ண வேண்டிய விஷயம். ஸோ யாருமே நினைக்காதீங்க எங்கள் தலைவர் கீழே இறங்கி அவர் டெப்டி சிஎம்மாவோ இல்லை அவருக்கு வேறு ஏதாவது பதவியை கொடுத்துட்டு நாங்கள் முதலமைச்சர், தமிழக வெற்றி கழகம் எங்களுக்கு அண்டரில் இருக்கிற மாதிரி இருக்கும்ன்ற மாதிரி யாராவது கனவு கண்டிங்கன்னா அது நடக்கிற விஷயமே கிடையாது. ஸோ இது என்னோட வியூகம். அதாவது நான் தமிழக வெற்றி கழகத்திலும் மக்கள் இயக்கத்திலேருந்தும் ட்ராவல் பண்ணி வரும்போது என் தலைவரை பார்த்தீங்கன்னா நான் கீழே இறங்க விடவே மாட்டேன். ஸோ சப்போஸ் அப்படி ஏதாவது சூழ்நிலை, அது இப்படி வராது, சூழ்நிலைகள் வந்ததுன்னா அது தலைமை தான் முடிவு பண்ணணும். தலைமை சைட்லேருந்து என்ன டிசிஷன் எடுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ நிறைய இடத்துல இந்த ஃபேக் ப்ராமிசஸ்ஸு, ஃபேக் நியூஸஸ்லாம் வருது. அது பார்த்த உடனே நிறைய பேர் கேட்குறீங்க, பிரதர் இப்படி இருக்குமா? ஸோ கூட்டணிகள் இல்லாமல் தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சியும், அதாவது திமுகலாம் ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை. அவங்களாம் ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் கூட்டணி தான். ஸோ அப்படி கூட்டணி வச்சு யார் யார் வரப்போகிறாங்க, ஏதாவது உங்களுக்கு, அதாவது நம்ம வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு வியூ தெரியும், இவங்களோட இவங்க சேர்ந்தால் நல்லாயிருக்கும் பிரதர், இந்த மாதிரி இருந்தால் தான் அடிக்க முடியும், டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் சிஎம் ஆக முடியும், அப்படி ஏதாவது உங்களுக்கு வியூக்கம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் என் கூட தெரியப்படுத்துங்க. ஸோ இது நான் ஓப்பனாக சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப நாளாக என் மைண்டில் இது இருந்தது. வெளியே நியூஸஸ்லலாம் வரும்போது தமிழக தவெக ஏடிஎம்கே கூட்டணி இவங்க ரெண்டு பேரும் கை கோர்க்க போகிறாங்க, விஜய் அவர்கள் விடுதலை சிறுத்தை உள்ளே வரத்துக்காக நிறைய வேலைகள் பார்க்குறாரு, இந்த மாதிரிலாம் நியூஸஸ்லாம் பார்த்தேன். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அந்த நூல் வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் சார் வராதது நிஜமாலே விஜயண்ணனுக்கு அது வருத்தம் இருந்து அதை ஓப்பனாக அந்த ஸ்டேஜில் அடித்தார். எங்கேயுமே மறைச்செல்லாம் பேசலை. அவரோட மனசு எப்போவுமே இங்கே தான் இருக்கும். ஆனால் அதுக்கு ரீசன் என்னென்னா அது அம்பேத்கரோட புக்கு. ஸோ அம்பேத்கரை வந்து ஒரு கொள்கை தலைவராகவும் ரொம்ப பெருசாக கொண்டாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை அவங்க கட்சியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு. ஸோ அவங்க இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை வந்து அவர் புறக்கணிச்சிட்டாரு, அவர் வரலையேன்னும் போது அந்த வருத்தத்தை அவர் அந்த மேடையில் தெரியப்படுத்தினார். இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு கூட அவரால் வர முடியலைன்னா அவருக்கு எந்த அளவுக்கு அழுத்தம் இருக்கும்ன்றது என்னால் வியூகிக்க முடியும்ன்றதை ஓப்பனாக அந்த இடத்துல சொன்னார். ஸோ அதனால் உடனே எல்லாரும் பேசிட்டாங்க இவர் வரத்துக்காக அவர் அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. ஓப்பனாக ஒரு விஷயம் பேசிட்டார் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சீமான் அவர்கள்கிட்டையும் நம்ம தலைவர் தளபதி அவர்கள் பேசியிருக்காருன்ற சீமான் அவர்களே நிறைய ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. ஸோ உடனே நம்ம பெரியார் அவர்களை பார்த்திங்கன்னா கொள்கை தலைவராக வச்சது அவருக்கு பிடிக்கல. ஸோ அதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. நம்ம நம்மளோட ஸ்டாண்டில் இருக்கோம். இவருக்கு பிடிக்கும் அவருக்கு பிடிக்காதுன்றனால பார்த்திங்கன்னா நம்ம நம்ம ஸ்டாண்டெல்லாம் வந்து விட்டு கொடுக்குற மாதிரியே இல்லை. நம்ம தலைவர் தளபதி பார்த்திங்கன்னா அவரோட வியூகம் என்ன, அவர் மக்களுக்கு என்ன செய்யணும், அவரோட பாலிசி என்னன்றதை அவர் தெளிவாக இருக்கார். இப்போ கிடையாதுங்க, பல வருஷமாக மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் எங்களோட வழி நடத்தல் எங்களுக்கு அவர் சொல்லிக் கொடுத்த விஷயங்களும் இதுதான். ஸோ அதனால் நான் தெளிவாக இருக்கிறேன். எங்கள் தலைவர் தளபதி தாங்க twenty twenty six C M candidate. அதில் நிறைய பேர் வீடியோ பார்க்குற நிறைய பேரும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதம் இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தேமுதிக, அதாவது விஜயகாந்த் சார் கட்சியில் இருக்கிற பொதுச் செயலாளர் பிரேமலதா மேடம் கூட கூட கூட்டணியை பற்றி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இன்னும் ஒரு ஒரு வருஷம் இருக்குங்க, அது இப்போல்லாம் நாங்கள் தீர்மானிக்க முடியாது. அதாவது நீங்கள் தவெக கூட கூட்டணி வைப்பீங்களான்னு ஒரு மீடியாவில் கேட்ட உடனே அவர் அவங்க சொன்ன பதில் அது. இப்போது விஜய் அவர்கள் எங்கள் வீட்டு பிள்ளை, ஸோ அவர் வந்து பண்ணுற விஷயங்கள்லாம் நல்லா இருக்குன்ற மாதிரி அவங்களும் பேசுனாங்க. ஸோ எப்படி என்ன எப்படி மாறுன்றலாம் யாருக்கும் தெரியாது. அரசியல் களம்ங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறுன்றதுல எனக்கு சந்தேகம் கிடையாது. சிஎம் கேண்டிடேட் எங்கள் தலைவர் தளபதி தான்றதுலேயும் எனக்கு சந்தேகம் கிடையாது. இந்த கூட்டணிகள் யார் யார் வரப்போகிறான்றது சொன்ன மாதிரி இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. ஒரு வருஷம் முடிஞ்சோடனே கொள்கைகளும் நம்மளோட வியூகமும் நம்ம தலைவர் சொன்ன மாதிரி ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலேயும் பங்கு, அதுக்கு யாரெல்லாம் அந்த பாலிசிக்கு யாரெல்லாம் செட் ஆகி வராங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸ் கட்டிங் கூட பார்த்தேன். அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தலைமை தாங்கின ஒரு கட்சி தான் இருக்கும், அவங்களோட கூட்டணிக்கு தான் நம்ம வருவோம், நம்ம யாரும் கூட்டணிக்கு போகிற மாதிரி ஐடியா இல்லை, அதாவது டாப்பில் நம்ம தான் இருப்போன்றதை ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அதுக்கு ரீசன் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நாங்கள் கட்சி ஆரம்பித்த அப்புறம் மக்கள் சேவை பண்ணலை. கடந்த முப்பது ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கம், அதுக்கு முன்னாடி நற்பணி மன்றம், ரசிகர் மன்றம் காலத்துலேருந்தே பல வருஷமாக பார்த்தீங்கன்னா மக்கள் சேவை பண்ணிட்டு வந்திருக்கோம். பண்ணிட்டு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ எல்லா அரசியல் கட்சி மாதிரியும் கட்சி ஆரம்பிச்சுட்டு நாங்கள் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் நாங்கள் சொன்னதே கிடையாது. இதெல்லாம் பண்ணிட்டு தான் நாங்கள் கட்சிக்கே வரோம். ஸோ அதனால் அந்த அளவுக்கு நம்பிக்கையும் மக்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் அது தெளிவுபடுத்தணும்னு நினச்சேன். நான் எப்போவுமே எல்லாருமே கேட்குறது, ப்ரோ கூட்டணியை பற்றி பேசுங்க, இவங்க இருக்குமா நியூஸில் பார்த்தா அதில் பார்த்தா அப்படி இப்படின்னு. அதனால் அது ஒரு கிளாரிட்டிக்காக மட்டும்தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குற உங்களோட கருத்துக்களைன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நான் எப்போவுமே வீடியோ எண்டில் சொல்லுவேன், டாடா டேக்கர் பாபாய், நான் உங்கள் ஏஜே அப்படின்னு சொல்லுவேன். எல்லாருமே கமெண்டில் நிறைய பேருக்கு என் பேர் தெரியும், என் பேர் அஸ்வின்ன்றது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே கமெண்டில் கேட்குறீங்க, அது ஏஜேனா என்ன பிரதர், உங்கள் பேர் அஸ்வின் தானே, வில்லிவாக்கம் அஸ்வின்றது இன்ஸ்டாகிராம் பேஜ். ஸோ அதனால் இன்ஸ்டாகிராமில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும் என் பேர். என்னோடய சோஷியல் மீடியா ப்ரொஃபைல் தமிழக வெற்றி கழகத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் அஸ்வின் தான் என்னோடய நேமு. ஸோ ஏஜேனா என்னன்றதான் எல்லாருக்கும் கன்ஃபியூஷன் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நானும் அதை பற்றி விளக்கி சொன்னது கிடையாது. இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமானனாலும் நிறைய பேர், அதாவது நான் ஷேவ் பண்ணால் கேட்குறீங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏஜே மீன்ஸ்னால் அஸ்வின் ஜெயபிரகாஷ். ஜெயபிரகாஷ்ன்றது எங்கள் அப்பாவோட பேர். ஸோ அதனால் அஸ்வின் ஜெயபிரகாஷ் தான் என்னோடய பர்சனல் ப்ரொஃபைல், அதாவது எனக்கு ஃபேஸ்புக்கிலலாம் என்னோடய பர்சனல், அதில் பார்த்தீங்கன்னா என்னோடய சினிமா துறையை பற்றியும், நான் சினிமா துறையில் ஒர்க் பண்ணுற மாதிரி அது சினிமா துறையை பற்றியும் என்னோடய நிறைய ஸ்டேஜ் இப்போ தேட்டர் ப்ளேலாம் பண்ணுறேன், என்னோடய ட்ராமாஸு அதோட அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அஸ்வின் ஜெயபிரகாஷ் ப்ரொஃபைலில் வரும். அதனால தான் எப்போவுமே அதை சுருக்கி ஏஜேன்னு ஆக்கிக்கிட்டேன். அதனால தான் நம்ம சேனலில் ஏஜேன்னு சொல்கிறேன். ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த நேரத்தில் அதை தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ சொன்ன மாதிரி என் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய விஷயங்கள் தளபதியை பற்றியும் நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் உயிர் உள்ளவரை பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.